இந்தியாவோட வெற்றி, அதாவது ஃபைனல் ரீச் ஆயிருக்காங்க இல்லையா, rohit sharmaவுக்கு பாகிஸ்தானில் வேற லெவல் ஃபேன்ஸ் அதிகமாமா அவங்க மிகப்பெரிய லெவலில் இந்தியா வெற்றியை வந்துட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. மேலும் அதாவது வாசிம் அக்ரம் பாகிஸ்தானோட முன்னாள் captain and Express Akhtar and Afridi இவங்க வந்துட்டு அதாவது ரோஹித் மேலே மிகப்பெரிய லெவலில் ரசிகனாக இருக்காங்க. அதாவது எல்லாரோட குட் புக்லையும் ஒரு மனிதன் இருக்க முடியாதுங்க, அது சில பேர் தான் இருப்பாங்க, ஒன்று எம்எஸ் தோனி என்று சொல்லலாம். பட் இந்த நிலையில் அதே மாதிரி பாகிஸ்தான் நாட்டில் சச்சின் டெண்டுல்கரை மிகப்பெரிய லெவலில் லைக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விராட் கோலியை பிடிக்கும், அதுக்கப்புறம் நம்ம rohit sharmaவை பிடிக்கும். பட் இப்போ rohit sharmaவை மிகப்பெரிய லெவலில் அவங்க லைக் பண்ணுறாங்க என்று சொல்லலாம். இந்த நிலையில் அதாவது நேற்று முடிஞ்ச நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு செமிஃபைனல் டூ இங்கிலாந்து வந்துட்டு மிகப்பெரிய டீமுங்க, நீங்கள் ஈஸியாக நினச்சிட வேணாம். அவங்கள சூப்பராக பீட் பண்ணியிருக்காங்க டீம் இந்தியா, அப்படி தான் சொல்லணும். திறமையால் பீட் பண்ணியிருக்காங்க. ஒரு பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் கேப்டன்சி என்று சொல்லாங்க நம்ம ஹிட்மேன் rohit sharma. ஆடுகளம் ரொம்ப கிரிட்டிக்கல். அந்த ஆடுகளத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக புரிஞ்சு தெரிஞ்சு சும்மா பக்காவாக ஐம்பது ரன் வீசினார். இவர் விளையாண்டோம்னா அதுக்கப்புறம் பேட்ஸ்மேன்களுக்கு டப்பு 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 டப்புன்னு கான்ஃபிடன்ஸ் கிடச்சி ஹர்திக் பாண்டியாவுக்கு மிகப்பெரிய சொல்லிட் பண்ணணும். ஜெய்ஹிந்த் ஹர்திக் பாண்டியா. அவர் இல்லைன்னா நம்ம இவ்வளோ தூரம் வந்திருப்போமான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கடினம் தாங்க. சரியான நேரத்தில் டப்பு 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 டப்புன்னு ஒரு ரெண்டு மூணு சிக்ஸர் வீசி போடுறாருன்னு வைங்களேன். ஓகே, இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு அதாவது கை சேக் பண்ணிட்டு வீரர்கள் அனைவருமே ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிட்டாங்க, இந்திய பிளேயர்கள் அனைவருமே. ஆனால் rohit sharma போலங்க. அவருக்கு அந்த கூஸ் பம்ப் அவரால் கட்டுப்படுத்த முடியலைன்னு வைங்களேன் தன்னோட உணர்வை. அதாவது விட்டிருந்தா ஃபைனல் வந்து விளையாடி இருப்பார். ஓகே, வெளியவே உட்கார்ந்துருந்தார், அந்த பெஞ்சிலேயே ரூமுக்கு வெளியே உட்கார்ந்துருந்தாருங்க. அழுகு அழுகிற சுச்சுவேஷன் தான், ஓகேவா. ஏன்னா இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் எப்படியா வின் பண்ணி கொடுத்துடணும், இந்திய ஃபேன்ஸுக்கும் நம்ம இந்தியா நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும், முடியாமல் போச்சுங்க. மூணு மாதம் அவர் தூங்கவே இல்லையாமா, நான் மிஸ் பண்ணியிருக்க கூடாது, அவசரப்பட்டு அவுட் ஆயிட்டேன், இனிமேல் அந்த தவறை பண்ணக்கூடாதுன்னு தான். விராட் கோலி அவுட் ஆன பிறகு அவரோட பெருந்தன்மையை பார்த்தீங்களா, நீங்கள் போக கோலி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த ஆடுகளம் சூழலை புரிஞ்சு விளையாண்டு ஜெயிச்சு கொடுத்தாருங்க மனுஷன். சேம் டைம் அக்சார் பட்டேலை பவர் பிளேல யூஸ் பண்றாரு. எப்படி நம்ம எம்எஸ் தோனி அஸ்வினை பவர் பிளேல யூஸ் பண்ணி இன்னைக்கு ஆளச்சிறந்த நம்பர் ஒன் ஸ்பின்னராக உருவாக்குனாரோ அந்த மாதிரி யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அக்சார் பட்டேலுக்கு பவர் பிளே கொடுத்து இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்களை வீழ்த்தினார் பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்துட்டு ஒரு தரமான கேப்டன்சி என்று தான் சொல்லணும். இப்படியெல்லாம் எவனுமே சிந்திக்க மாட்டாங்க. இதை தான் வந்துட்டு அக்தர் அண்ட் வாசிம் அக்ரம் பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் அனைவருமே ரோஹித்ஸுக்கு வேற லெவல் ஃபேன்ஸாக இருக்காங்க. இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான் இருக்கு, அந்த இலக்கை நான் ஜெயிச்சிட்டேன்னா அப்பதான்டா நான் ரியல் கேப்டன் அப்படி அவர் மனசுக்குள்ள பேசிக்கிட்டே இருக்காராமாங்க. இதை ஒவ்வொரு இந்திய பிளேயர்களுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நம்ம விராட் கோலி உள்பட. இது விராட் கோலியே அதாவது rohit sharmaவோட கனவை நம்ம தகர்த்துடக்கூடாது, நம்ம ஒரு இடையூறாக இருந்துடக்கூடாதுன்னு ஒரு முக்கியமான பதிவு பேசியிருக்காரு. அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. இந்த நிலையில் அதாவது இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் அக்தர் அக்தர் அண்ட் வாசிம் அக்ரம், மேலும் பாகிஸ்தான் ஃபேன்ஸ் ஏன் இந்திய வெற்றியை கொண்டாடுறாங்கன்னா, அப்படியா இந்த பாகிஸ்தான் பயபுள்ளைகளுக்கு புத்தி வரட்டுமே, இவனுங்க இப்படி ஒற்றுமை இல்லாமல் விளையாடுறானுங்க, இந்தியா ஒற்றுமையோடு விளையாடுறதுனால தான், குறிப்பாக ஆளச்சிறந்த கேப்டன் இருக்கிறதுனால தான் மிகப்பெரிய தொடர் வின் பண்ண முடியும். அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த நாயை உணரணும்னு சொல்லிட்டு தான் அந்த நாட்டு ஃபேன்ஸ் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் இந்திய வெற்றியை கொண்டாடி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்திய டீமோட ஒரு மிகப்பெரிய வேதனை என்னன்னா டூபே தாங்க. ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அதாவது அவனுக்கு காலே வர மாட்டேதுங்க. ஒரு பேட்ஸ்மேனுக்கு ஃபுட் ஒர்க்கு தேவை. அதாவது விராட் கோலியை நீங்கள் பார்க்கலாம், rohit sharma பார்க்கலாம், நேற்று ஜடேஜா விளையாண்டதை பார்க்கலாம். கால் முன்னாடி வரணுங்க. அந்த பையன் அங்கேயே நிற்கிறான். அவனுக்கு அந்த கிரேட் காலிக்கு கால் வேலை செய்யாது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இவன் கிரேட் காலியோட தம்பியாக இருப்பான் போல. கால் வராமல் விளையாடுறாங்க. பேட்டை மட்டும் சுற்றினா அவன் இன்டர்நேஷ்னல் பிளேயரே கிடையாது. ஓகேவா, அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது rohit sharma செம்மையாக கேப்டன்ஷிப் பண்ணுறாரு அண்டு செம்மையாக பேட்டிங் பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் அதாவது இடையூறுபடுத்துறது விராட் கோலியும் அண்டு டூபேவும் தான். விராட் கோலி வந்துட்டு ஒரு ஒன் டவுன் பிளேயர். அவரை ஒன் டவுன் இறக்கி விட்டுட்டு இதை விராட் கோலி தான் அந்த முடிவு எடுக்கணும். விராட் கோலி சொன்னால் rohit sharma கேட்பாரு. பட் ரோஹித் சர்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய துரோகம் பண்ணிடாதீங்க. முழு உழைப்பை போறாரு அவர். அவர் அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வெளியே உட்கார்ந்து அழுதுனது எங்களுக்கே மனம் உடைந்து விட்டது. அவர் ஒரு பெரிய கனவுல இருக்காரு. அந்த கனவுல இடையூறா மண்ணள்ளி போட்டுறாதீங்க. அதாவது டூபேவை தயவு செய்து வெளியே தூக்கிட்டு இந்திய டீம் அவருக்கு பதிலாக ஜெய்ஸ்வால், அதாவது ஜெய்ஸ்வாலும் அண்ட் ரோஹித் சர்மாவும் தொடக்க வீரராக இறங்கலாம். ஏன்னா இவங்க ஐபிஎல் பார்த்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஆனால் ஜெய்ஸ்வால் கரெக்டான ஆப்ஷனில் இருப்பாங்க. Right left combo and one டவுனில் விராட் கோலி இறங்குறது பெட்டராக இருக்கும். ஏன்னா டூபே வந்துட்டு ஒரு தேவையில்லாத அணி இந்திய டீமுக்கு அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக ஃபைனலில் மாறிவிடலாம். அதாவது ரோஹித் சர்மாவோட ஒட்டுமொத்த கனவே இதுதாங்க. அவருக்கு last T twenty T twenty series ஓகேவா, இதோட அவர் ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணிடுவார். அவர் விடை பெறும்போது முழு மனதோடு, அதாவது சந்தோஷமாக விடை பெறணும். அதற்கு டூபே இல்லாமல் இந்த முடிவை, அதாவது இவங்க சொன்ன முடிவை எடுத்தாங்கன்னா டெஃபினட்டாக இந்தியா ஃபைனலை எட்டி விடுவார்கள். ரோஹித் சர்மாவோட கனவும் நிறைவேறும். அதாவது தோனிக்கு அப்புறம் இந்திய டீம்ல ஒரு ஆளச்சிறந்த கேப்டன் rohit sharma தான். ஆனால் அந்த rohit sharma ஏன் இந்த தவறுகள் பண்றாரு, அதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. பட் நல்ல மனிதன், அவர் பிளேயிங் லெவனில் வந்துட்டு ஒரு நல்ல முடிவை எடுத்தார்னா டெஃபினட்டாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை இந்தியா அவர் தலைமையில் இரண்டாவது முறை ஜெயித்து விடுவார்கள் என்றும் அண்ட் அக்தர் பாகிஸ்தானோட முன்னாள் வீரர்கள் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஆலோசனை கொடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவங்க சொன்ன பாயிண்ட் நூத்துல என்ன சொல்றது ஒரு முந்நூறு சதவீதம் கரெக்டான பாயிண்ட் தான். இந்த முடிவை வந்துட்டு நம்ம rohit sharma ஃபைனலில் எடுப்பாரா? ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா லேஸ்பட்ட டீம் கிடையாதுங்க. ஸ்பின்னரை சூப்பராக பறக்க விடுவாங்க. அதே மாதிரி பிரிட்ஜ் டவுன் வந்துட்டு அவங்களுக்கு சாதகமாக சாதகமான ஆடுகளம். இதை புரிஞ்சு கரெக்டான முடிவை எடுப்பாரா? டூபேவை ட்ரா பண்ணிட்டு ஜெய்ஸ்வாலும் அண்ட் ரோஹித் சர்மாவும் தொடக்க வீரர் இறங்கிட்டு விராட் கோலியை ஒன் டவுனாக இறக்கி விடுவாரா? பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் சொன்ன பதிவு வந்துட்டு கரெக்டான. இதை விட பெருமை என்னன்னா இந்தியாவோட வெற்றியா அந்த நாட்டில் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணி வராங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இது ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே ஒரு கூஸ் பம் நிகழ்வு என்றே சொல்லலாம்.